சீமானும் சில்லறை தம்பிகளும் பிணத்தை வைத்து பிழைக்கிற ஃப்ராடு பசங்கன்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இந்த எச்ச பொழப்புக்குண்டான ஒரு முக்கியமான நாள் தான் இந்த மே 18. அதாவது ஈழத்தில் பிரபா கொல்லப்பட்ட தேதியான அந்த மே 18. வருஷா வருஷம் மே 18 அன்னைக்கு நொன்ன மாநாடு மாதிரியான ஒரு விஷயத்தை போட்டு மணிக்கணக்கில் பேசி மௌன அஞ்சலி செலுத்துவார். மணிக்கணக்கில் பேசி மௌன அஞ்சலி செலுத்துகிற ஒரு மொரட்டு கிறுக்கு கூட்டத்தை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கிறீங்களா? அப்படி பார்க்கணும்னா வேற எங்கேயும் போக தேவையில்லை. இந்த நாம் தமிழர் அண்ணனும் தம்பிகளும் அப்படித்தான் மணிக்கணக்கில் பேசுவானுங்க. எதுக்குடா இதுன்னு கேட்டால் மௌன அஞ்சலிம்பானுங்க. அண்ணன் அதை மௌன அஞ்சலின்னு தம்பிகளுக்கெல்லாம் விளக்குவார். பின்னாடியே ஆமா ஆமான்னு ஆமை குஞ்சுகள்லாம் ஆர்கசம் அடைவானுங்க. இந்த மாதிரியான கிறுக்குத்தனமான வேலைகளை நொன்னனும் தம்பிகளும் வருஷா வருஷம் செய்யறது தான் வைங்க. உண்மையில உணர்வு பூர்வமான மௌன அஞ்சலிகள்லாம் 5 நிமிஷம், அதிகபட்சமா 5 நிமிஷம் தான் நடக்கும். அதாவது சம்பிரதாயமான மௌன அஞ்சலிகளை தவிர்த்து தீவிரமான மத சம்பிரதாயங்கள், மத சடங்குகளையெல்லாம் கடைபிடிச்சு பண்ணப்படுற மௌன அஞ்சலிகளை, இறந்து போனவங்களுக்கு செய்யப்படுற நினைவஞ்சலிகளை அதிகபட்சமாக அரை மணி நேரத்தில் முடிஞ்சு போயிடும். ஆனால் நொன்னனும் தம்பிகளும் மணிக்கணக்காக மௌன அஞ்சலி செலுத்துவாங்க. இறந்து போனவங்களையெல்லாம் நினைச்சு உருகு உருகுன்னு உருகுவாங்கன்னா பார்த்துங்களேன். எதுக்குடா இப்படி முரட்டுத்தனமாக உருகுறீங்கன்னு கேட்டால், அதே இனமான உணர்வை தட்டி எழுப்புறான், தமிழர்களுக்கு தன்மான உணர்வை ஊட்டுறான். ஈழத்தில் நடந்த அந்த இனப்படுகொலையை ஆண்டாண்டு காலத்துக்கும் தமிழினம் மறக்காத மாதிரியான ஒரு ஏற்பாட்டை பண்றான். அதனாலதான் இப்படி மணிக்கணக்கா பேசி மௌன அஞ்சலி செலுத்துறான் அப்படிங்கிற மாதிரி மடத்தனமான விளக்கங்களை தொடர்ந்து அவனுங்களும் சொல்றது தான், நாமளும் கேட்கறது தான். அதே மாதிரி வருஷா வருஷம் நடக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவனுங்க நடத்துற இந்த மே 18 இன எழுச்சி பொதுக்கூட்டத்தில் கலந்துக்காதவங்களையெல்லாம் தமிழ் துரோகிகள், தமிழ் விரோதிகள்னு அண்ணனும் தம்பிகளும் பட்டம் கட்டி அவமானப்படுத்த முயற்சி பண்றதெல்லாம் எப்பயும் நடக்கிற ஒன்று தான். இந்த வருஷமும் எல்லாமே நடக்க தான் போகுது. அண்ணன் ஆல்ரெடி அந்த பக்கம் கலெக்ஷன் ஆரம்பிச்சிட்டாரு. திரள் நிதி தாருங்கள் உறவுகளேன்னு அப்பாவியா மூஞ்சியை வச்சுக்கிட்டு தம்பிகள்கிட்ட ஆட்டையை போடுற வேலையெல்லாம் அண்ணன் ஆல்ரெடி ஆரம்பிச்சிட்டாரு. கோவை கொடிசியா மைதானத்தில் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது மே 18ஆம் தேதி இன எழுச்சி பொதுக்கூட்டம் நடக்க போகுது. அண்ணன் அதில் பேருரையாற்ற போறாரு. வழக்கம் போல மணிக்கணக்காக பேசி மௌன அஞ்சலி எல்லாம் செலுத்த போறாரு. அதே மாதிரி அதுக்கு எதிராக பேசுறவங்க, அண்ணனுடைய பித்தலாட்டத்தை அதை வச்சு அம்பலப்படுத்த முயற்சி பண்றவங்களையெல்லாம் வழக்கம் போல தமிழின துரோகிகள், தமிழ் விரோதிகள்னு அண்ணனும் தம்பிகளும் சேர்ந்து பட்டம் கட்டுற வேலையெல்லாம் இந்த வருஷமும் நடக்க தான் போகுது. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, இந்த தடவை விசால எக்ஸ்ட்ரா அந்த மேட்டர்ல கோத்து விட்டுருக்கிறானுங்க தம்பிகள்லாம். அதாவது அந்த பக்கம் அண்ணன் தூய தமிழரா தமிழ் இனத்தை காப்பாற்ற முயற்சி பண்ணும்போது, இந்த பக்கம் விசாலு ஒரு தூய தெலுங்கரா தமிழர்களை அவமானப்படுத்த முயற்சி பண்றாரு, அசிங்கப்படுத்த முயற்சி பண்றாரு, இன்ஃபேக்ட் தமிழர்களின் வரலாற்றையே மறைக்க முயற்சி பண்றாருன்னு தம்பிகள்லாம் இப்போ அந்த பக்கம் வெறி ஆட்டம் ஆடிக்கிட்டு இருக்கிறானுங்க. அதுல இருக்கிற இன்ன பிற இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே இந்த இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் சம்பந்தமா சில விஷயங்களை பேசுறோம், பேசிட்டு போயிடுவான். அதாவது இன்னைக்கு மத்திய அரசு இந்த இந்தியா பாகிஸ்தான் பஞ்சாயத்து சம்பந்தமா அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்குது. அதுல வழக்கம் போல பிரதமர் மோடி கலந்துக்கல. இன்ஃபேக்ட் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் மட்டும் இல்ல, போன வாரம் நடந்த அனைத்து கட்சி கூட்டத்திலையும் மோடி கலந்துக்கல. எப்பா தேச பாதுகாப்பு சம்பந்தமான இந்த மிக முக்கியமான அனைத்து கட்சி கூட்டத்தில் கலந்துக்க முடியாத அளவுக்கு அப்படி என்ன மோடிஜிக்கு வேற வேலை இருக்குது, வேற என்னதான் வேலை அவருக்குங்கிறேன் அப்படின்னு நான் கேட்கல, அந்த பக்கம் சங்கிகளும் கேட்கல, எதிர்கட்சி தலைவர்கள் ஏகப்பட்ட பேர் கேட்டிருக்கிறாங்க. நியாயம்தான். இந்த மாதிரியான முக்கியமான மீட்டிங்கில் கலந்துக்க முடியாத அளவுக்கு அந்த பக்கம் ஜி வேற என்ன வேலையில பிஸியா இருக்கிறாருன்னு நமக்கு தெரியாத. எஸ், இந்தியன் சிட்டிசனா அந்த கேள்வியை கேட்கறதுக்கு நமக்கு உரிமை இருக்குது, கேட்போம். இதுல முக்கியமான மேட்ரு என்னன்னா, ஏன் மோடிஜி அந்த மீட்டிங்ல கலந்துக்கல அப்படிங்கிறதுக்கு உண்டான பதில் கூமட்ட சங்கிகளுக்கு வேணும்னா தெரியாம இருக்கலாம், நமக்குமா தெரியாத. இந்த 52 இன்ச்சு மார்பு அஞ்சா நெஞ்சன்கிற இந்த பீத்த கதையெல்லாம் கூமட்ட சங்கிகள் வேணும்னா நம்பிக்கிட்டு தெரியலாம், நாமளும் நம்ப முடியுமா என்ன? உண்மையில மோடிக்கு பயம், பயம்னா பயம், அப்படி ஒரு வலுவான பயம். மோடிக்கு கேள்வி கேட்கிற வாய்ப்பு இருக்கிற எந்த இடத்துக்கும் போறதை அவருக்கு சுத்தமாக பிடிக்காது. கேள்விங்கிறத அவருக்கு சுத்தமாக பிடிக்காத ஒன்று. என்ன கேள்வி கேட்டால் பதில் சொல்லணும். நம்ம ஜிகிட்ட அப்படி எந்த பதிலும் கிடையாது. அதனால கேள்வி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கிற எந்த இடத்துக்கும் நம்ம ஜி போக மாட்டாரு, அவ்வளவுதான். அதனால தான் பப்ளிக் பிரச்சனைகளை எதை பற்றியும் பேசுறதே இல்லை, பார்லிமெண்ட்டுக்கே முடிஞ்ச வரைக்கும் போறதே இல்லை, ப்ரெஸ் மீட்டே எதையும் வைக்கிறது இல்லை. அண்ணன் பேச்சு ஒன் வே, அங்கிருந்து ரிட்டன் பேச்சு வரக்கூடாதுன்ற வடிவேலு டயலாக்குக்கு உண்டான வாழும் உதாரணமே நம்ம ஜி தான். அனைத்து கட்சி கூட்டத்துக்கு போனோம்னா அங்கே ஏதாவது கேட்பாங்க, அதுக்கு பதிலெலாம் சொல்லணும். நம்ம வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறிடும்ன்றதுனால தான் நம்ம ஜி அந்த பக்கம் போகவே இல்லை. ரைட், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்ற பஞ்சாயத்து சம்பந்தமாக நம்மூர் மீடியாக்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற அயோக்கியத்தனமெல்லாம் சொல்றதுக்கே ஒன்றும் இல்லை. எது உண்மை, எது பொய், எது அபிஷியலான நியூஸு, எதை இவங்க இஷ்டத்துக்கு அடிச்சு விட்றாங்கன்றதெல்லாம் யாருக்குமே தெரியல. நம்ம ஊர் நியூஸ் சேனல்களில் வர்ற நியூஸில் எது உண்மை எது பொய்ன்னு நீங்கள் தெள்ள தெளிவாக பிரித்து பகுத்து புரிஞ்சுக்கணும்னா நீங்கள் அன்ன பறவையாக தான் மாறணும். பாலும் தண்ணியும் ஒன்றா கலந்துட்டாலே அதிலிருந்து ரெண்டையும் பக்காவாக அன்ன பறவை பிரிச்சிருமா. அந்த அளவுக்கு தகுதியும் திறமையும் நீங்கள் வளர்த்துக்கிட்டா தான் பாலையும் தண்ணியையும் பிரிச்சுக்கல முடிகிற அளவுக்கு பக்காவாக உங்கள் ஸ்கில்லு இருந்தால் மட்டும்தான் நம்ம ஊர் நியூஸ் சேனல்களில் வர்ற செய்திகளில் எது உண்மை, எதை இவங்க இஷ்டத்துக்கு அடிச்சு விட்றாங்கன்றதை நீங்கள் பிரித்து பார்த்து பகுத்து உண்மையை தெரிஞ்சுக்க முடியும். மற்றபடிக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. முதல்ல பாகிஸ்தான் மேலே இதுக்கு மேலே தாக்குதல் நடத்துகிற எந்த எண்ணமும் எங்களுக்கு கிடையாது அப்படின்னு இந்திய ராணுவம் அபிஷியலாகவே சொல்லிருச்சுன்னு ஒரு நியூஸை அதே சேனல் தான் போடுது. அடுத்த 5 நிமிஷம் கழிச்சு பார்த்தா லாகூர் மேலே இந்திய ராணுவம் குண்டு வீசி தாக்குதல், பாகிஸ்தானை பதறுது அப்படின்னு அதே நியூஸ் சேனலில் தான் செய்திகள் வருது. இதில் எது உண்மை எது பொய், யாருக்கும் தெரியாத. அபிஷியலா என்னங்கிறதெல்லாம் இன்னும் ஒரு 5-6 நாள் கழிச்சாதான் தெரியும். ஆக்சுவலா அந்த பக்கம் சங்கிகளுடைய போர் விருப்ப வெறி கொஞ்சமாவது ஓயணும். அப்பதான் நம்மூர் நியூஸ் சேனல்களோட வியூஸ் வெறி கொஞ்சமாவது அடங்கும். அந்த பக்கம் சங்கிகள் சாஃப்ட் ஆக ஆக தான் இவங்க ஒரு மாதிரி உண்மை நியூஸை சொல்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அது வரைக்கும் இப்படியே தான் தொடர்ச்சியா பித்தலாட்டங்கள் தான். ஒரே மேட்ரை 10 தம்ப்நெயில்களில் யூடியூப்ல நம்ம நியூஸ் சேனல்கள்லாம் 10 புது நியூஸுங்கிற மாதிரி போட்டுக்கிட்டே இருக்குது. உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒரே மேட்ரு தான் இருக்கான். ஆனால் அதுக்கு டைட்டில்கள் மட்டும் வேற வேற வச்சு திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. இது எல்லாமே எதுக்காகன்னா அந்த பக்கம் சங்கிகள் இந்த போர் சம்பந்தமான நியூஸுகளை வெறித்தனமாக வேடிக்கை பார்க்குறாங்க. அதை நம்மூர் நியூஸ் சேனல்கள் பக்காவாக யூஸ் பண்ணிக்குது. ஸோ அவங்க நிறுத்தினா தான் இவங்க நிறுத்துவாங்க. அது வரைக்கும் கடைஞ்செடுத்த பித்தலாட்டங்கள் தான் உண்மைங்கிற மாதிரி செய்திகளாக வந்துக்கிட்டே இருக்கும். உண்மைத்தன்மையை அறியணும்னா நாம் குறைஞ்சபட்சம் ஒரு 5-6 நாளாவது வெயிட் பண்ணணுங்கிறதான் என்னுடைய எண்ணம். ரைட், இப்போ அந்த விஷால் மேட்ருக்கு வர்றேன். அதாவது தெற்க நாகர்கோயிலில் மே 18ஆம் தேதி ஒரு ஸ்டார் நைட் ப்ரோக்ராம் நடக்குது. அதில் சினிமா, சீரியல், இன்ன பிற சோசியல் மீடியா பிரபலங்கள்லாம் நிறைய பேர் கலந்துக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா மதுரை முத்து, இமான் அண்ணாச்சி, நடிகை கஸ்தூரி, அந்த பக்கம் தேவயானி, நடிகர் விஜயோட அப்பா எஸ் ஏ சந்திரசேகர், இன்னும் பல பிரபலங்கள் அதில் கலந்துக்கிறாங்க. ரொம்ப முக்கியமாக விஷாலு அதில் சீஃப் கெஸ்டாக கலந்துக்கிறாரு. இந்த ப்ரோக்ராம் ஃப்ரீ கிடையாது, பே பண்ணி தான் பார்க்கணும், டிக்கெட் வாங்கி தான் பார்க்கணும். இதுதான் இப்போ சீமான் தம்பிகளுக்கு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்குது. ஆக்சுவலாக அவனுங்களா ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டுருக்குறானுங்க. அதாவது மே 18ங்கிறது அவனுங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப புனிதமான ஒரு நாளாக. ஈழத்தில் லட்சக்கணக்கான தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்ட அந்த முக்கியமான நாள் அன்னைக்கு இவங்க இப்படி மியூசிக் கன்சர்ட் மாதிரியான ஒரு ஸ்டார் நைட்டை நடத்தி கூத்தடிக்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்? தமிழர்கள் மேலே இவங்களுக்கு அவ்வளவு வன்மை இருக்குதுன்னு அர்த்தம். ஏன்னா விஷால் அடிப்படையில் தெலுங்கர்ல, இவனுக்கு தான் அவரோட மூத்திரத்தை மோந்து பார்த்து ஒரு முடிவுக்கு வந்துட்டானுங்கல்ல. விஷாலோட மூத்திரத்தில் தமிழ் வாசம் அடிக்கல, இல்ல தெலுங்கு வாசம் தானே அடிக்குது. ஸோ ஒரு தெலுங்கரான விஷால் பர்பஸ்ஃபுல்லாக அன்னைக்கு பிளான் பண்ணி தமிழர்களின் இன உணர்வை மழுங்கடிக்கணுங்கிறதுக்காக ஒரு ஸ்டார் நைட் ப்ரோக்ராம் அங்கே நடத்துறாரு. இது அநியாயம், அக்கிரமம், தமிழர்களுக்கு எதிராக தெலுங்கர்கள் பண்ற சதி அப்படின்னு அந்த பக்கம் ஆமை குஞ்சுகள்லாம் வைக்கிற ஒப்பாரு ஒரு மாதிரி உலகத்தையே ரெண்டா கிழிக்குதுன்னு வைங்க. இதுக்கெல்லாம் எதுல சிரிக்குதுன்னு தான் எனக்கு தெரியல. ஏன்னா அந்த பக்கம் விஷாலுக்கிட்டையாவது ஒரு குறைஞ்சபட்ச நேர்மை இருக்குது. ஆமாப்பா, ஸ்டார் நைட் நடத்துறதுங்கிறது கலெக்ஷனை போடுறதுக்கு தான். ஞாயிற்றுக்கிழமைகள்லாம் மே மாதங்களில் ஸ்கூல் காலேஜ் எல்லாம் லீவாக இருக்கிற இந்த சமயங்களில் ஒரு மாதிரி ஸ்டார் நைட் மாதிரி ப்ரோக்ராமை நடத்தினா 4 காசு பார்க்கலாம்ங்கிற எண்ணத்தில் நாங்கள் அதை நடத்துகிறோம் அப்படின்னு ஓப்பனாக அறிவிச்சுட்டு தான் அந்த பக்கம் அவங்க கலெக்ஷனை போடுறாங்க. ஆக்சுவலாக நொன்னனை இந்த பக்கம் கலெக்ஷனை தான் போடுறாப்புல. அதுக்கு இனம், மான, உணர்வு, ஈரம், வெங்காயம்னு பீத்த கதை, அவ்வளவுதான். இது நேர்மை, அது நொன்னம் பண்ணுறது அயோக்கியத்தனம், அவ்வளவுதான். இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, விஷால்லாம் எப்படிப்பட்ட ஆளு, அவருடைய அரசியல் நிலைப்பாடு என்னங்கிறதெல்லாம் யாருக்குமே தெரியாது. நாளைக்கு விஷாலு நொன்னம் தான் எங்க ஆளு, நொண்ணன் சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் உண்மையான தெலுங்குன்னு அந்த உணர்வே எனக்கு வந்தது. தெலுங்குங்கிற உணர்வை எனக்குள்ள ஊட்டி வளர்த்ததே எங்க நொண்ணன் சீமான் தான் அப்படின்னு சீமானை போய் கட்டி பிடிக்கிறதுக்கெல்லாம் 100% வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் ஆமை குஞ்சுகளுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே இந்த மாதிரி ஒப்பாரி வைக்கிறானுங்கன்னா, வலுக்கட்டாயமா விஷால் மேல பாஞ்சு பெறான்றானுங்கன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு ஒரே அர்த்தம் தான் இருக்க முடியும். அடிப்படையில் இந்த தமிழன் தெலுங்க அப்படிங்கிற இந்த பாகுபாட்டை ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு ஊதி ஊதி பெருசாக்கிக்கிட்டே இருக்கணும். யார் தமிழன் யார் தெலுங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு உண்டான அந்த சாதி அடையாளத்தை எப்படியாவது கட்டி காப்பாற்றிக்கிட்டே இருக்கணும். சாதியை பற்றி பேசிக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதான். அதுக்காக தான் விஷால் மேலே வம்படியாக போய் பாஞ்சு பராண்டிக்கிட்டு இருக்கிறானுங்க. அடிப்படையில் அந்த பக்கம் நொன்னனுக்கு கலெக்ஷன் போடுறதுக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்குதோ, இனம் மானம் உணர்வுன்னு பீத்த கதைகளை சொல்லி அப்பாவி ஆமை குஞ்சுகளை ஏமாற்றி அமௌண்ட்டை ஆட்டையை போடுறதுக்கு நொன்னனுக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்குதோ அதே அளவுக்கு உரிமை இந்த பக்கம் விஷாலுக்கும் இந்த மாதிரி ஸ்டார் நைட்டுகளில் கலந்துக்கிட்டு காசு பார்க்குற உரிமை இருக்குது. அவ்வளோதான். இதில் இருக்கிற மொத்த மேட்ரு அவ்வளவுதான். ஏன் மே 18ஆம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் அந்த ப்ரோக்ராமை குறி வச்சு நீங்கள் நடத்துறீங்க, தமிழர்களை அவமானப்படுத்தணுங்கிறதுக்காக தானே அதை நடத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கறதுக்கெல்லாம் எந்த கூந்தலானுக்கும் உரிமை கிடையாது. உங்களுக்கு ஒன்றை நடத்துறதுக்கு உரிமை இருக்குதுன்னா இன்னொன்று நடத்துறதுக்கு அடுத்தவங்களுக்கும் உரிமை இருக்குது, அவ்வளவுதான். அதுலேயும் இந்த விஷயத்துல தம்பிகள் பேசுகிற அந்த பேச்சையெல்லாம் சத்தியமாக காது கொடுத்து கேட்கவே முடியல. என்னமோ மே 18 ஆயிடுச்சுன்னா போதும் அண்ணனும் தம்பிகளும் உக்காந்துக்கிட்டு காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் அழுது தள்ளுற மாதிரியே பேசுகிறானுங்க. அப்படியே ஈழத்தில் இருக்கிற மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்து இவனுங்க கையெல்லாம் செவந்து போன மாதிரியா, மற்றவங்கெல்லாம் என்னமோ ஈழத்திலிருந்து புடுங்கி தின்னுட்ட மாதிரியா இவனுங்க பேசுகிற அந்த பேச்சு இருக்குதே, என்னத்தை சொல்றதே. உண்மையான வரலாற்று துயரம்ங்கிறது அதுதான். இதில் இருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, இந்த லைவ் கன்சர்ட்டுக்கு விஷால் வெறுமனே சீஃப் கெஸ்ட் மட்டும்தான். அந்த ப்ரோக்ராமோட ஆர்கனைசரோ ஓனரோ அவர் கிடையாது. இதுல கலந்துக்க இருக்கிற இன்னப்புற செலிபிரிட்டிகள்லாம் ஆல்மோஸ்ட் தமிழர்கள் தான். அதாவது இவனுங்களோட லாஜிக் படியே அவங்கெல்லாம் தமிழர்கள் தான். அவங்கள ஏன் இவனுங்கெல்லாம் தேச துரோகிகள் தமிழ் விரோதிகள்னு பட்டம் கட்டலன்னு எனக்கு புரியலை. அதுலேயும் குறிப்பாக கஸ்தூரி மாமியெல்லாம் கலந்துருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் தமிழர் கிடையாது, வெளியாள் தெலுங்கு இருக்கிற மாதிரி ஏதாவது தம்பி ஆரம்பிச்சான்னா அவ்வளோதான், அண்ணனே அவனுங்களை கட்டம் கட்டி சோழியை முடிச்சு விட்டுருவாரு. ஸோ இந்த சிக்கல்கள்லாம் இருக்கிறதுனால இவனுங்க விஷாலோட நிப்பாட்டிக்கிட்டானுங்க. இதையெல்லாம் தாண்டி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு இருக்குது. அதாவது இந்த புரோகிராமை நடத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அதே நாகர்கோயிலில் இருக்கிற ஒரு லோக்கல் குரூப்பு தான். அது யாரு என்னங்கிறத தம்பிகள்லாம் நேக்கா மோப்பம் பிடிச்சி அவங்களுக்கு நேராக போனையே போட்டானுங்க. தொடர்ச்சியாக கால்கள் அடிக்கிறத. அது என்ன எங்கண்ணா அந்த பக்கம் மே 18 இணைய எழுச்சி மாநாடு போடுற அன்னைக்கே நீங்கள் இப்படி ஒரு மியூசிக்கு கன்சர்ட்டை வச்சு கூத்தடிக்கிறது இது அநியாயம் இல்லையா, அக்கிரமம் இல்லையான்னு அவங்கள போட்டு டார்ச்சர் பண்ண அவங்க ஆரம்பத்தில் சரிப்பா இதில் எங்களுக்கிட்ட ஒன்றும் ரோல் இல்லை, எங்கள் ஓனர்கள்ட்ட இதை பற்றி எடுத்து சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி ஆரம்பத்தில் ஆன்சர் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறமா இவனுங்க திரும்ப திரும்ப டார்ச்சர் பண்ண அவங்க வேற மாதிரி இந்த கிறுக்கனுங்களை டீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இவனுங்க இது சம்பந்தமாக ஃபோன் பண்ணாலே அவங்க அந்த பக்கம் இருந்து சிம்பிளாக என்ன சொல்றதுன்னா, நாம் தமிழர் கட்சி தானே, டொனேஷனுக்காக தானே கூப்பிட்டுருக்கிறீங்க, திரள் நிதி கேட்டு தானே கால் பண்ணியிருக்கிறீங்க, அதுக்கெல்லாம் கொடுக்கறது எங்ககிட்ட கிடையாது, கூழு குடிக்கிறதுக்கு வேணும்னா வர்றேன், கொடுக்கறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி அவங்க அந்த பக்கம் பட்டுன்னு ஃபோனை கட் பண்ண இவங்களுக்கு அது ஒரு மாதிரி அவமானமாக போயிருது. இதை இவனுங்களே பப்ளிக்காக வெளியில் சொல்லிட்டு திரியிறானுங்க. அதென்ன, நாங்கள் ஒரு விஷயத்துக்காக கால் பண்ணால் அது சம்பந்தமாக பதில் சொல்லணும்ல, அதென்ன எதுக்கெடுத்தாலும் நாம் தமிழர் கட்சியா காசு டொனேஷன் கேட்டு தானே ஃபோன் பண்ணுறீங்க, அதெல்லாம் கிடையாதுன்னு பட்டுன்னு ஃபோனை வைக்கிறது, இதை எங்களை அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்குது, எங்களையெல்லாம் என்ன பிச்சைக்காரன்னு நினச்சிக்கிட்டீங்களா, இல்லை காசு ஆட்டையை போடுற திருட்டு கும்பல்னு நினச்சிக்கிட்டீங்களா அப்படின்னு இவனுங்களே சொல்லிக்கிட்டு திரியிறானுங்க. ஆக்சுவலாக அவர்கள் சரியாகத்தான் செய்திருக்கிறார்கள். இந்த கிறுக்கு கூமுட்டைகளை எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அந்த முறைப்படி தான் அவங்க ஹேண்டில் பண்ணியிருக்கிறாங்க. மற்றபடி 2009 மே 18ஆம் தேதி நொன்ன ஒரு ஸ்டார் நைட் நடத்திக்கிட்டு இருந்தார்ல, ஒரு ஸ்டார் உடனான தன் நைட்டை சிறப்பாக நொன்ன அன்னைக்கு நடத்திக்கிட்டு இருந்தார்ல, அப்படின்னா நொன்னந்தானே ஆகச்சிறந்த தமிழ் விரோதி, மன்னிக்கவே முடியாத மனித குல விரோதி. இந்த உண்மையை ஆம குஞ்சுகள் இப்போ இல்லை எப்பயுமே ஒத்துக்க போகிறதே கிடையாது. அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.